நேத்தையிலிருந்து நிறைய பேர் அனுர திசாநாயக்க தோழர்ட பாராளுமன்றத்தில் பேசின வீடியோ போட்டு இந்த நாட்டில் உள்ள எங்களோட தோழர்கள், வெளிநாட்டில் உள்ள தோழர்கள் பலரும் எங்கள்கிட்ட இந்த விடயம் சம்பந்தமாக கேட்டார்கள். அவர் இனவாதமாக பேசுவதாக, முஸ்லிம் சமூகத்துக்குள் தான் பயங்கரவாதத்தின் சிசு பிறந்த என்ற கருத்தை அவர் பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டதாக இந்த விடயம் சம்பந்தமாக பலரும் என்னிடம் வினவினார்கள். இந்த நாட்டில் இனவாதம் தலை தூக்கிய போதெல்லாம் அந்த இனவாதத்துக்கு எதிராக குரல் கொடுப்பிய ஒரே தலைவன் தேசிய மக்கள் சக்தியின் அனுர திசாநாயக்க அவர்கள் என்பதை மிக தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எனவே எங்களுக்கு தெரியும், உயிர்த்த ஞாயிறுக்கு முன்னால் சாதாரண சூழ்நிலைகளில் கூட இனவாதம் கக்குகின்ற போது அந்த இனவாதத்துக்கு எதிராக பேசிய ஒரு சகோதரரை, ஒரு தோழரை இன்று ஒரு சிலர் சஜித்துக்கு கடைக்கு செல்கின்றவர்கள், ரணிலுக்கு கடைக்கு செல்கின்றவர்கள் இனவாதியாக மாற்றி நீங்கள் அடையப் போவது என்ன என்ற கேள்வியை உங்களிடம் கேட்கின்றேன். அதே போன்று தோழர் அனுர திசாநாயக் அவர்கள் இந்த உரையை நிகழ்த்தியது ஒரு அசாதாரண சூழ்நிலையில். ஆனால் இந்த நாட்டில் முஸ்லிம் சிங்கள சமூகம், தமிழ் சமூகம் சகோதரர்களாக வாழ்ந்தபோது, சாதாரண சூழ்நிலையிலே ஒன்றாக சகோதரர்களாக வாழ்ந்தபோது கூட இந்த நாட்டில் இனவாதத்தை உருவாக்கி இனவாதத்துக்கு தீனி போட்டு புத்தகம் எழுதிய இனவாதிகள் எந்த முகாமில் இருக்கிறார்கள் என்பதை மீண்டும் முஸ்லிம் சமூகம் திரும்பி பார்க்க வேண்டும் என்பதை குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த நாட்டில் உள்ள முஸ்லிம் கல்வி சாலைகளை பல்வேறு விடயங்களை இனவாதமாக புத்தக வடிவில் கொண்டு வருகின்றவர்கள் இன்று சஜித் அணியிலே இருக்கின்ற போது தோழர் அனுர திசாநாயக் அவர்கள் சொன்ன ஒரு விடயத்தை வைத்துக் கொண்டு இன்று எல்லோரும் கேள்வி கேட்கின்றார்கள். இன்று எல்லோரும் எம்மிடத்திலே அதை பற்றி விசாரிக்கின்றார்கள். அதே போன்றுதான் கொரோனா மரணத்தின் போது அநியாயமாக இருக்கின்ற போது, தீயிடுகின்ற போது அந்த அமைச்சரவையிலே பிரதிபலித்தவர்கள், அனுமதித்தவர்கள் எந்த இரண்டு முகாம்களிலும் இருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய உறவுகளே, உங்களிடம் சொல்லுகின்றேன், இந்த நாட்டில் இனவாதம் பேசப்பட்ட போதெல்லாம் உங்களுக்கு தெரியும், அந்த உரையை நிகழ்த்தியதற்கு பின்னால் கூட உங்களுக்கு தெரியும், மலட்டு சம்பந்தமான வைத்தியருடைய அந்த பிரச்சனை வந்தபோது யார் பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்தார்கள்? எனவே வீடியோக்களின் சில துண்டுகளை எடுத்து சமூகத்திலே பிழையான வதந்திகளை பரப்பி சேறு பூசி மீண்டும் அந்த திருடர் கூட்டத்துக்கு முஸ்லிம் சமூகம் வங்குரோத்து வாங்க வேண்டும், முஸ்லிம் சமூகம் வாக்கு வழங்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? உங்கள் மனசாட்சியை தட்டி கேளுங்கள். எமது மார்க்கம் இடம் கொடுக்கிறதா தீயவர்களுக்கு, கள்வர்களுக்கு, மக்கள் சொத்தை கொள்ளையடிக்கின்றவர்களுக்கு, ஊழல்வாதிகளுக்கு, இலஞ்சவாதிகளுக்கு?
அவர்களை எமது மக்கள் பிரதிநிதிகளாக பாராளுமன்றம் அனுப்ப முடியுமா என்பதை மனச்சாட்சியை தட்டி கேளுங்கள். ஊழலற்ற, லஞ்சம் இல்லாத, மக்கள் சொத்தை கொள்ளை அடிக்காத இந்த நாடு நல்லொரு நிலையை, நல்லொரு அரசியல் கலாச்சாரம் உருவாக வேண்டும் என்று எத்தனிக்கின்ற தேசிய மக்கள் சக்தியை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமா என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். எனவே இந்த வீடியோவை பற்றி கேட்கின்றவர்களுக்கு சொல்கின்றேன், முழுமையாக அந்த பேச்சை கேளுங்கள். சொல்ல வருகின்ற விடயம் என்ன? எமது சமூகத்தில் கூட பிழைகள் இருந்தால், பிழையான விடயங்கள் இருந்தால் நாங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். எமது மார்க்கம் என்ன சொல்கின்றது? எம்மை பற்றி என்ன இந்த சமூகத்திலே, இந்த மார்க்கத்தில் உள்ள உயர்வானவர்கள் என்ன சொன்னார்கள்? பிழைகளை சுட்டிக்காட்டுகின்ற போது நாம் சந்தோஷமாக அதனை ஏற்றுக்கொள்ள தயார் என்பது. எனவே இந்த நாட்டில் முஸ்லிம் சமூகத்துக்கு அநியாயம் இழைக்கப்படுகின்ற போது, இன கலவரங்கள் ஏற்படுகின்ற போது குரல் கொடுத்த அவரது ஒரு விடயத்தை, அதுவும் அந்த முழு உரையையும் கேட்கின்ற போது என்ன சொல்ல வருகின்றார் என்பதை எமக்கு தெளிவாக புரியும். எனவே அந்த விடயத்தை நாங்கள் மனதில் கொள்வோம்.
நாடு வெற்றி பெறும் தேர்தலுக்கு நாங்கள் தயார். தேசிய மக்கள் சக்தி.